இன்று கிறிஸ்துமஸ் பண்டிகை. இயேசுநாதர் ஜீசஸ் கிறிஸ்ட் பிறந்த நாள். உலகெங்கிலும் இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்கள் எண்ணிக்கை முதலாம் இடத்தில் இருக்கிறது. கிறிஸ்துவ மதமும் கிறிஸ்துவர்களும். இயேசு பிறந்த நாள் என்பதால் டிசம்பர் 25 கொண்டாடுகிறார்கள். அவர்களுக்கு அனைவருக்கும் என் நல்வாழ்த்துக்கள், கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். பைபிள் என்ற ஒரு நூல் இயேசுவால் எழுதப்படவில்லை. இயேசு பிறந்தது பற்றி நேற்று இரவு ஒரு ஆவணப்படம் BBC Tamil செய்தி அறிக்கையில் கேட்டேன். அதில் பல சந்தேகங்களை இயேசுவின் பிறப்பில் அவர்கள் எழுப்பியுள்ளார்கள். ஏனென்றால் எல்லா படத்தினிலுமே மேரியையும் இயேசுவையும் சேர்ந்தாற்போல்தான் படம் இருக்கும். அதுபோல இயேசு அவருடைய முள் தலை முழுவதும் வைத்திருக்கிற முள் வேலி இருப்பது போலவும் படத்தை வைத்திருப்பார்கள். அதை பற்றி பல கதைகளும் இருக்கிறது. எப்படி இந்து புராணங்களில் இருக்கிறதோ அதுபோல பைபிளிலும் பல கதைகள் இருக்கின்றன. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. இருந்தாலும் இந்த செய்தியை நான் தெரிந்து கொண்டதால் அதை எல்லோருக்கும் தெரிவிக்கிறேன். என்னுடன் சில கிறிஸ்துவ நண்பர்கள் பள்ளி காலத்திலிருந்து இன்றைய வரையும் இருக்கிறார்கள். உலகத்திலேயே அதிகமான கிறிஸ்துவ மக்கள் அதிகமாக உள்ளவர்கள் கிறிஸ்துவர்கள்தான். அதனால்தான் அவர்கள் ஒன்றாம் இடத்தில் இருக்கிறார்கள் உலகெங்கிலும். முக்கியமாக Jerusalem, England, America, Australia, New Zealand போன்றவர்கள் ஆங்கிலேயர்கள் தான். இவர்கள் முன்னெடுத்து சென்றவர்கள். அதனால் பல தேவாலயங்கள் பார்க்க முடியும். பெரம்பூரிலும் ஒரு தேவாலயம் இருக்கிறது. பல இடங்களில் தேவாலயங்களை பார்க்க முடியும். இதெல்லாம் நமக்கு ஒரு தகவல் தான். அது எல்லோருமே செல்கிறார்கள். பலர் மதம் மாறியவர்கள் இருக்கிறார்கள். எப்பொழுது இந்தியாவிற்கு, தமிழ்நாட்டிற்கு ஒரு பாதிரியார் வந்தாரோ சென்ட் தாமஸ், அதிலிருந்து இன்று அதிகமான இந்துக்கள் கிறிஸ்துவுக்கு மாறினார்கள். செயின்ட் தாமஸ் என்ற ஒரு மலையும் இருக்கிறது. அந்த இடமும் நான் சென்று வந்துள்ளேன். ஒரு ரயில் நிலையமும் இருக்கிறது. இப்படி மத பாகுபாடு இல்லாமல் மனிதர்கள் பலர் இருக்கிறார்கள், எந்த மதமும் சாராதவர்கள். அந்த வகையில் நானும் ஒருவன். நமக்கென்று சில கருத்துக்கள் இருக்கும். அதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு ஊரோடு ஒத்து வாழ்வது என்ற வகையில் நாம் போய் வருவது நல்லது.